அனைவருக்கும் வணக்கம். விஷ்ணு பகவானின் பன்னிரு நாமங்கள். கேசவா என்று அழைத்தேன், கஷ்டங்களை நொடியில் போக்கினாய். நாராயணா என்று விழித்தேன், நன்மைகளால் என் இல்லத்தை நிறைத்தாய். மாதவா என்று கூப்பிட்டேன், மந்தகாச புன்னகையுடன் திருக்காட்சி அளித்தாய். கோவிந்தா என்று அரற்றினேன், கோந்து போல் என் நினைவில் ஒட்டிக்கொண்டாய். விஷ்ணுவே என்று கூவினேன், விண்ணளாவிய வண்ணக் கோலமாய் நின்றாய். மதுசூதனா என்று கதறினேன், மனமெங்கும் மணம் போல் நிறைந்து வியாபித்தாய். திரிவிக்ரமா என்று விழித்தேன், திக்கெங்கிலும் நின் பெயரை எதிரொலிக்கச் செய்தாய். வாமனா என்று கூவி அழைத்தேன், வஞ்ச உலகில் என்னை காத்து நின்றாய். ஸ்ரீதரா என்று கூப்பிட்டேன், சிக்கிக் கொண்டாய் என் மனச்சிறையில். ரிஷிகேசா என்று பரிதவித்தேன், ரீங்கரிக்கும் வண்டு போல் உன்னையே சுற்ற வைத்தாய். பத்மநாபா என்று விழித்தேன், பந்தங்களிலிருந்து என்னை மீட்டுக் கொடுத்தாய். தாமோதரா என்று அழைத்தேன், தர்மத்தின் தலைவன் நீயே என உணரச் செய்தாய். இப்பன்னிரு நாமங்களை தினமும் துதித்தால் பரந்தாமா நீ முக்தியை எமக்கு அளித்திடுவாய். கேட்டதற்கு நன்றி. ஓம் நமோ நாராயணா.